எல்லோரும் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்று விரும்புகிறோம். நம்மை ஆசீர்வதிப்பதுதான் தேவனுடைய விருப்பமும் வாஞ்சையுமாய் இருக்கிறது. தேவன் நம்மை பரிபூர்ண ஆசீர்வாதத்தினால் ஆசீர்வதிக்க விரும்புகிறார். ஆனால் ஏன் நாம் அந்த பரிபூர்ண ஆசீர்வாதத்தினால் ஆசீர்வதிக்க முடிவதில்லை? ஏன் அந்த பரிபூர்ண ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியவில்லை? நம் தேவைகள் சந்திக்கப்படுகிறது. ஒவ்வொரு மாதமும் குறைவில்லாமல் கர்த்தர் நம்மை நடத்துகிறார், நம்மை போஷிக்கிறார். அதனாலே நாம் திருப்தி அடைந்து விடுகிறோம். ஆனால் தேவன் கொடுத்த, தேவன் கொடுக்க நினைத்த அந்த பரிபூர்ண ஆசீர்வாதத்துக்கு நேராக நாம் நடப்பதும் இல்லை, அதை வாஞ்சித்து பெற்றுக்கொள்வதும் இல்லை. ஏன்? பரிபூர்ண ஆசீர்வாதம் உலக ஆசீர்வாதத்தை மட்டும் நான் குறிப்பிடவில்லை, ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தையும் சேர்த்து தான் இதில் நான் குறிப்பிடுகிறேன். அதை குறித்து நம் சற்று வேதத்துக்கு நேராக நம் மனதை திருப்புவோம். பரிபூர்ண ஆசீர்வாதத்தை குறித்து வேதம் என்ன சொல்கிறது என்று பார்ப்போம். உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதத்தை பெறுவான் என்று வேதம் திட்டவட்டமாக நமக்கு போதிக்கிறது. இந்த வசனம் எல்லாரும் நன்கு அறியப்பட்டு மிகவும் பரிச்சயமான வசனம். இந்த வசனத்தை யாரும் எனக்கு தெரியவில்லை என்று சொல்ல முடியாது. இதை குறித்து ஆழமாக சிந்திக்கலாம். யாருக்கு பரிபூர்ண ஆசீர்வாதம் கிடைக்கும்? தேவனிடத்தில் உண்மையாக இருக்கிற மனுஷன் இந்த பரிபூர்ண ஆசீர்வாதத்துக்கு பாத்திரனாக இருக்கிறான். உடனடியாக நடக்காமல் இருக்கலாம். தேவனுக்கு உண்மையாக, தேவனுக்கு பிரியமாக ஜீவியம் செய்வது பரிபூர்ண ஆசீர்வாதத்தை நம்மை அவர் நிரப்புவார், நம்மை ஆசீர்வதிப்பார். என்னால் ஏன் இந்த பரிபூர்ண ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியவில்லை என்று அங்கலாய்க்கிற ஒவ்வொருவருக்கும் கேள்வியிலும் பதிலும் இந்த வசனத்தில் இருக்கிறது. நாம் கர்த்தருக்கு உண்மையாக இருக்கும்போது, கர்த்தருக்கு முன்பாக உண்மையாக இருக்கும்போது பரிபூர்ண ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும்.